Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட நபர் உங்களுக்கு இமீடியட்டாக கால் செய்து பேச வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான callmanifestation டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டாங்க, பேசாமல் இருக்காங்க, உங்களை கால் பண்ணுறது கிடையாது, மெசேஜ் பண்ணுறது கிடையாது, நீங்கள் தான் அவங்களுக்கு கால் மெசேஜ் அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அவங்கக்கிட்ட கேட்குறீங்க, ஏன் எனக்கு கால் பண்ணல, ஏன் எனக்கு மெசேஜ் பண்ணல அப்படின்னு. அப்போது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சன் வந்து உங்கள் மேலே ரொம்ப இரிட்டேட்டடாக ஆகுறாங்க. அப்போது அந்த நபரே தானாகவே தேடி வந்து அவங்களுக்காகவே அந்த தோணலை ஏற்படுத்தும். நீங்கள் இந்த மெத்தடு செய்கிறப்போ நீங்கள் அவங்கள தேடி போகணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ப்ராப்பராக இந்த manifestation நீங்கள் பண்ணுறப்போ அந்த பர்சனே உங்களுக்கு அடிக்கடி கால் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. தெரியாத ஒரு நபருக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும். உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா கால் மெசேஜில் வந்து கம்யூனிகேஷன் கண்டிப்பாக இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசவே இல்லை, உங்களை அவங்களுக்கு யாருன்னே தெரியலை, ஆனால் எனக்கு அவங்க கால் பண்ணணும், மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த மெத்தடு செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் யார் வேணும்னாலும் பயன்படுத்தலாம், யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு இடையில வந்து சண்டை போட்டு பேசாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ்க்கு இடையில சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்க, சண்டை போட்டு உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, ஆனால் வேறு பர்சன்கிட்டலாம் நல்லா பேசுகிறாங்க, என்னுடைய கால் மெசேஜுக்கு தான் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். இதை தவிர்த்து ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, இந்த மாதிரி யார் வேணாலும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இடையில வந்து ஒரு கம்யூனிகேஷன் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தடு வந்து வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் வியாழக்கிழமை, திங்கக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் ஏதாச்சும் ஒரு நாளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பே லீஃப் தேவைப்படும். பே லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி எதுவும் இருக்கக்கூடாது, கிழிஞ்சு இருக்கக்கூடாது, முழு இலையாக தான் இருக்கணும். நல்லா காஞ்ச இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் தேவைப்படும். ரெட் கலர் பென்னை தவிர்த்து வேறு எந்த பென்னுமே இதில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஏழு மணிலேருந்து நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு நபர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஏதாச்சும் ஒரு நபருக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க.
இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் யாருக்கு செய்ய போகிறீங்களோ அந்த நபர் மேலே உங்களுக்கு கோபமோ வெறுப்புணர்வோ எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு மட்டும்தான் உங்ககிட்ட வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பர்சன் இப்போ உங்களுக்கு கால் பண்ணால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, அதை வந்து இங்கே ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த யூனிவர்ஸுக்கு நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் வேலை செய்யும். வெறும் நீங்கள் இது எனக்கு நடக்கணும், அவங்க கால் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு தாட்டில் நினச்சிட்டு விட்டுட்டீங்கன்னா வேலை செய்யாது. ஏன்னா யூனிவர்ஸுக்கு வந்து லாங்குவேஜ் வந்து தெரியாது, லாங்குவேஜ் முக்கியமும் கிடையாது. ஃபீலிங்ஸ் அந்த உணர்வு தான். நீங்கள் இப்போ ஒரு பொருளை தொடுறீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு ஒரு தொடு உணர்வு தெரியுது. நீங்கள் ரொம்ப சேடாக இருக்கிறப்போ அந்த இடத்துல வந்து உங்களால் ஒரு ஃபீலிங்ஸை வெளிப்படுத்த முடியும். நான் சேடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் உணர்வுகளால் நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க. இப்போ நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு சந்தோஷ உணர்வு நிலையை கொடுக்குறீங்க. அழுக வருது, கோவம் வருதுன்னா அங்கே ஒரு உணர்வு நிலையை கொடுக்குறீங்க. அதே மாதிரி தான் அந்த பர்சனை நீங்கள் நினைக்கிறப்போ, அந்த பர்சன் உங்கள் கூட இருக்கிறப்போ எப்படி நீங்கள் உணர்வு பூர்வமாக நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்களோ அதை தான் நீங்கள் இங்கே கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த நபர் உங்களுக்கு இப்போ கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறப்போ எவ்வளோ சந்தோஷப்பட்டு நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணி அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க. அவங்களும் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, நீங்களும் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தணும், விசுவலைசேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பே லீஃபில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் அந்த பே லீஃபில் எழுதணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய மொபைல் நம்பருடைய லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் நம்பர் எழுதணும். அதுக்கு அடுத்து உங்கள் பார்ட்னருடைய பேர் எழுதிக்கோங்க. அவங்களுடைய மொபைல் நம்பருடைய கடைசி நாலு டிஜிட் நம்பர் நீங்கள் இந்த மாதிரி எழுதணும். எழுதிட்டு நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும்னா, அந்த இலையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை அதை இலைக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் திரும்பவும் விசுவலைசேஷன் பண்ணணும். நீங்கள் என்ன நேமில் அவங்களுடைய பேரை சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு கால் வருது. நீங்கள் அட்டன் பண்ணி பேசுகிறீங்க, அவங்க ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறீங்க. சேம் நீங்கள் மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி எப்படி நீங்கள் திங்க் பண்ணீங்களோ அதே தான் திரும்பவும் நீங்கள் திங்க் பண்ணுறீங்க. அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பே லீஃப் மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. உங்களுடைய பர்சனுக்கு என்ன பர்ஃப்யூம் ரொம்ப பிடிக்குமோ அந்த பர்ஃப்யூமே நீங்கள் இங்கே பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பர்ஃப்யூம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அந்த பர்ஃப்யூம் இங்கே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பயன்படுத்துகிறப்போ அது இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து வேலை செய்யும். ஏன்னா அந்த நபருக்கு அந்த ஸ்மெல் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பர்ஃப்யூம் வந்து பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா அந்த பே லீஃபை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. இதை நீங்கள் கண்டினியூவாக பதினோரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இடையில ஒரு நாள் கூட வந்து மிஸ் ஆகவே கூடாது. நீங்கள் ஈவினிங் எந்த டைமில் பண்ணுறீங்களோ அதே டைமில் தான் நீங்கள் டெய்லி கண்டினியூவாக இந்த பதினோரு நாட்களும் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். இப்போ அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து இந்த மெத்தடை வந்து செஞ்சு தான் முடிக்கணும். எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் நீங்கள் வைக்காமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இமீடியட்டாக வேலை செய்யும். நீங்கள் உங்கள் வேலை என்னவோ அந்த வேலையில் கவனத்தை செலுத்துங்க. மெத்தடை ஒரு சைடு பண்ணுங்கள், யூனிவர்ஸ் அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.